அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள், சூழ்நிலைகள் அப்பப்போ ஏற்படும். அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும்னா, ஒரு சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்கணும். ஸோ அந்த முடிவு தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கொடுக்கும், ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற உணர்த்துறது தான் இந்த கதை. ஸோ அந்த முடிவெடுக்கிறது எவ்வளோ முக்கியம், அந்த முடிவெடுக்கும் பொழுது என்னென்ன கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்தது. சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். பார்த்தீங்கன்னா சொந்தமாக எதுவுமே முடிவெடுக்க தெரியாதுங்க. சாப்பிட்றது, குளிக்கிறது, தூங்குறது, விவசாயம் பண்ணுறது, கடைக்கு போகிறது, சந்தைக்கு போகிறது, ஒரு பொருள் வாங்குறது, பணத்தை சேமிக்கிறது, எதுவுமே அவனுக்கு சொந்தமாக முடிவெடுக்க தெரியாது. யாரையாவது ஒருத்தனை டிபெண்ட் பண்ணிகிட்டே இருப்பான். தன்னோட கிணத்தை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழம் எடுத்துக்கிட்டே இருந்தால் நமக்கு ஏதாவது ஊற்று வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே போவார். ஒரு மண்வெட்டி கடப்பாரெல்லாம் எடுத்துகிட்டு போவார். டெய்லி தன்னால் முடிஞ்ச ஒரு அரை அடி ஒரு அடி எடுத்து மண்ணெல்லாம் வெளியில் போட்டு வருவார். சரி, மறுபடியும் போகிறாரு. இன்றைக்கி ஒரு ஒரு அடி தோண்டலாம் அப்படின்னு சொல்லி தோண்டிகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு போதம் வருது. போதம் வந்தவொடனே இந்த நம்ம ஹீரோ விவசாயி பயந்துக்கிட்டான்.